Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். ஏன் தெரியுமா? உன் சாயப்பா எனக்கு தாகமாக இருக்கின்றது. நான் தண்ணீரை இப்பொழுது குடிக்க வேண்டும். அதற்கு நீ என்ன செய்தால் என் தாகம் தீரும் என்பதனை நான் சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக என் குழந்தை என்னுடைய தாகத்தை போக்கி விடுவாய் அல்லவா? உடனடியாக என்னை நீ உள்ளே வரவழைக்க வேண்டும் சாயப்பா என்று என் குழந்தை நீ அழைத்தாலே போதும், அப்பா அங்கே வந்து விடுவேன். என் அன்பு குழந்தையே, தெய்வத்திற்கு தாகம் எடுத்துவிட்டு நிமிடத்தில் வந்து தண்ணீர் கேட்கிறார்களே என்று யோசிக்கிறாய் அல்லவா? இந்த சாயப்பா எந்த ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினாலும் அதில் நிச்சயமாக 1000 காரணங்கள் இருக்கும். அதற்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் அதற்குள் அடங்கி இருக்கும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பெரும் மகிழ்ச்சியையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு என்னுடைய தாகத்திற்கு தண்ணீர் கிடைத்து விட்டது என்றால் அதை கொடுப்பது எந்த குழந்தையாக இருக்கிறதோ அந்த குழந்தைக்கு அவர்கள் வாழ்க்கை நினைத்த விஷயங்கள் அத்தனையும் சட்டென்று ஒரே நேரத்தில் நடந்துவிடும். அத்தனை பெரிய சக்தி நீ எனக்கு கொடுக்கின்ற அந்த தண்ணீரில் இருக்கின்றது. அப்படியானால் சாயப்பா, எப்படி நாம் தண்ணீர் கொடுப்பது என்று தானே யோசிக்கின்றாய். உன்னால் என்னை நேரடியாக சந்தித்து தண்ணீரை கொடுக்க முடியாது. அப்படியானால் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ செய்தால் போதும் என் குழந்தையே. ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் ஒவ்வொரு செய்தியை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது எப்பொழுதுமே சற்றென்று மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ இழந்துவிடத்தான் நினைக்கிறாய். அது தவிர ஒருபோதும் முயற்சிகளை கையில் எடுப்பதில்லை. இங்கு எந்த விஷயத்தை செய்வதற்கு யாருக்குமே நேரமில்லை. முன்பெல்லாம் சுற்றி சுற்றி இருந்த உறவுகளோடு பேசி சிரிப்பதுவே இங்கு நேரம். ஆனால் இப்பொழுது எல்லாம் ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்ப்பதுவே மிகவும் கடினமான விஷயமாக இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் நீ இருக்கிறாயா இல்லையா என்பதற்கு கூட இங்கே வாழ்க்கையில் கேட்பதற்கு நேரமில்லை. நீண்ட நாட்கள் கழித்து ஒருவரை சந்திப்பார்கள், அவரை சந்திக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர் உயிரோடு இல்லை என்கின்ற ஒரு செய்தி அப்பொழுதுதான் கிடைக்கும். இப்படித்தான் இங்கு இருக்கின்றவர்கள் எல்லோருமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் யாரை தேடுவதும் இல்லை. யார் எப்படி இருக்கிறார்கள் என்று நினைப்பதற்கு இவர்களுக்கு நேரமும் இல்லை. ஆனால் அப்படி ஒருபோதும் நாம் இருந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையானது நம்மை சுற்றி பிணைக்கப்பட்டிருக்கின்ற உறவுகளோடு சேர்ந்து தான் நமக்கானது எல்லாம் நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? அவர்கள் யார் என்றும் என்னவென்று புரிந்து கொள்வது நம்முடைய கடமை அல்லவா? இந்த கடமையை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும்.
உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்றேன் என்பது ஒருபொழுதும் உனக்கு மறக்கக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற இந்த சாயப்பா உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பது அத்தனையுமே உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதாக இருக்க வேண்டும். உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக தருவதாக இருக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்படாதே. சாயப்பா அதனை என் குழந்தை அத்தனையும் உனக்கு விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நீ மற்றவர்களோடு இணக்கமாக இருந்தாலும், எவ்வளவுதான் மற்றவர்களோடு நீ உன் அன்பினை பகிர்ந்து கொண்டாலும், எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்களை நாம் சரியாக கவனிப்பதில்லை. நம்மிடத்தில் உதவி என்று ஒருவர் வரும்பொழுது அதை செய்வதற்கு நமக்கு திறமை இருந்தும் நாம் அதனை செய்வது கிடையாது. அதை செய்வதற்கு நம்மால் முடிந்ததை அதை நாம் செய்வது கிடையாது. என்னவென்று ஏதுவென்று இந்த வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்திவிட முடியும். ஆனால் எதையுமே அறிந்து கொள்ள முடியாமல் நீ நிற்கின்றாய். இங்கே இன்னமும் சில குழந்தைகள் இருக்கிறார்கள். தாகம் என்று வந்தவருக்கு தண்ணீரை கூட கொடுப்பதற்கு மனதில்லை. வேறு எங்காவது சென்று குடியுங்கள் என்று சொல்லி விரட்டி விடுகின்றார்கள். யாசகம் கேட்பவர்களே எப்பொழுதுமே மிகவும் கீழ்த்தரமாக நடத்துகின்றார்கள். இந்த மனிதர்கள் தெய்வம்தான் இது போன்ற ரூபத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றது என்பதனை கூட உன்னால் சில நேரங்களில் புரிந்துவிட முடிவதில்லை. அதுதான் உண்மையும் கூட. சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் உணவு என்று கேட்டாலும் தண்ணீர் என்று கேட்டாலும் அவர்களுக்கு அதனை நீ நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நீ உனக்கு இல்லை, நானே உணவில்லாமல் இருக்கின்றேன் என்றெல்லாம் ஒருபொழுதும் சொல்லிவிடக்கூடாது. உணவு உண்ண முடியாமல் நீ இருக்கின்றாய், உணவு கிடைக்காமல் இருக்கின்றாய். இல்லை என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவை வரும்பொழுது அதை எப்படியாவது நீ நிறைவேற்றிக் கொள்கிறாய் என்னும்பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள் நடக்கும்பொழுது, உனக்கான பல நன்மைகள் நடக்கும்பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடைக்கும். நன்றாக யோசித்துப்பார். நீ வெளியில் செல்கின்ற இடத்தில் யாரேனும் உன்னிடம் கை நீட்டி இதை வாங்கி கொடுங்கள், அதை வாங்கி கொடுங்கள் என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் நீ முடியாது என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு கிளம்பி இருக்கலாம். எப்படி தெரியுமா? இந்த சாயப்பா சொல்வது இந்த விஷயம் எதற்கானது என்பதனை முதலில் புரிந்து கொள். அவர்கள் கேட்டிருப்பது ஒரு 10 ரூபாய் பொருளாக இருக்கலாம். ஆனால் அதை கூட வாங்கி கொடுப்பதற்கு மனம் வருவதில்லை. இந்த 10 ரூபாயை நாம் எப்படியெல்லாம் வீணாக செலவு செய்வோம். ஆனால் நம்மிடத்தில் கையேந்தி நின்றவருக்கு அதை நாம் கொடுத்தால் அது அவர்களுக்கு ஒரு நேர உணவிற்கு பயன்படும், அவர்களின் கால் வயிற்றை நிரப்பும் என்பதனை மறந்து விடுகின்றோம்.
பணம் என்பது இப்பொழுது மதிப்பில்லாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. யாருக்கு உண்மையில் அது தேவைப்படுகிறதோ, யாருக்கு உண்மையில் அது அவர்களுடைய வயிற்று பசியை போக்குகின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் அது என்றென்றும் உண்மையானதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என் குழந்தை என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை சற்று நீ கவனமாக கவனிக்க வேண்டும். இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம், இந்த சாயப்பா ஒரு ரூபத்தில், ஏதாவது ரூபத்தில் வந்துதான் உன்னிடத்தில் உணவையும் தண்ணீரையும் பெறுவான். அதனால் இந்த சாயப்பா பணிந்தாலும் உனக்கு தீர வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் நிச்சயமாக யாரேனும் தாகத்தோடு உன்னை தேடி வந்து தண்ணீர் கேட்டார்களானால் அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க என் குழந்தை நீ மறந்து விடாதே. இது இன்று நடக்குமா நாளை நடக்குமா என்றெல்லாம் நீ எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எப்பொழுதும் இது உனக்கு கிடைக்க வேண்டுமோ, எப்பொழுது இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைக்க வேண்டுமோ அப்பொழுது நிச்சயமாக இவர்களுடைய அன்பும் இவர்களுடைய தேவையும் உன்னை சுற்றி சுற்றி இருக்கும். உன்னிடத்தில் தண்ணீர் பெற வேண்டும் என்று நான் உன்னை தேடி ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவேன். அந்த ரூபத்தில் நீ என்னை விரட்டி விடாதே. அப்பா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா? நீ ஒருவருக்கு தண்ணீரை கொடுத்த புண்ணியமும் உனக்கு கிடைத்துவிடும். இந்த சாய்பாபாவின் தாகத்தை தீர்த்த பாக்கியமும் உனக்கு கிடைத்துவிடும். நான் உனக்கு காவலாக நிற்கும் பொழுது நீ எனக்கு இந்த தண்ணீரை கூட கொடுக்க மாட்டாயா என்ன? என்ன நடந்தாலும், எந்த விஷயங்களை உன்னை சுற்றி வந்தாலும் அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, என்ன நடக்கிறது என்பதில் நமக்கு கவனம் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள நிச்சயமாக தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களும் உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மனமகிழ்ச்சிக்குள் வைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களும் எதிர்பார்த்திராத அளவிற்கு பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை மறந்துவிடாதே. இத்தோடு எதுவும் முடிந்து விடுவதில்லை. இத்தோடு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடக்கப் போவதில்லை. ஆனால் நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கும் தெய்வத்திற்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பைத்தான் காண்பிக்கிறது. யாரும் உன்னிடத்தில் வந்து யாசகம் கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை அதை இல்லை என்று சொல்லாமல், ஒருவேளை அவர்கள் வேண்டும் என்று கூட நடிக்கலாம், வேண்டுமென்று கூட இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யலாம். அப்படி இருக்கும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் தெய்வத்திடமிருந்து உனக்கான அன்பை பெற்று கொடுக்கத்தான் வருகிறது. நிச்சயமாக தெய்வத்தின் கைகளிலிருந்து உனக்கு மலர்கள் கிடைத்துவிட்டது என்றால் நிச்சயமாக நீ மிகப்பெரிய பாக்கியசாலி. எப்படி இந்த மலர்கள் உன் கைகளுக்கு கிடைக்கும் என்று தானே யோசிக்கின்றாய்? முக்காவாசி பேருக்கு தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கும் போது தெய்வத்தின் கரங்களிலிருந்து ஏதோ ஒரு மலர் விழுந்திருக்கிறது என்று நீ தெரிந்தவுடன் சற்றென்று அதனை எடுத்துக்கொள்வாய் அல்லவா? அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முயற்சிகளும் நடந்து கொண்டே இருக்கின்றது. இத்தனை காலமும் இந்த சாய்பாபாவின் பணி இது போன்ற ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேனா? இல்லை. ஆனால் இன்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் இதனால் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்பதற்காகத்தான் சாயப்பா இருந்து உனக்கு நடத்தப் போகின்ற இந்த விஷயத்தை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தள்ளிவிட்டு விடக்கூடாது. சாயப்பா நடத்துகின்ற ஒவ்வொரு வெற்றியும் நீ என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக உன் கையில் வந்து நான் ஒப்படைக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.